வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் ஆட்டர் விளையாடும் நண்பர்களே செவ்வாய்க்கிழமை ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று டா நம்பர் நானூற்றி முப்பத்தஞ்சு இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆறு கோடி ஏழு ஆறு ஏபிசி தொள்ளாயிரத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தாறு ஏபி தொண்ணூறு எழுபத்தி நாலு ஏசி தொண்ணூற்றாறு எழுபத்தாறு பிசி அறுபது அறுபத்தி நாலு ஏபிஎஸ்சி பிசி எழுபத்தாறு அறுபத்தேழு இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் யூடியூப்பில் காண வேண்டுமென்றால் மெம்பர்ஷிப் வாங்க வேண்டும் அப்படி வாங்க தெரியாதவர்கள் அல்லது முடியாதவர்கள் எங்கள் வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ளலாம் எங்கள் வாட்ஸ்அப்பில் இணைவதற்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சி பத்து அறுபத்தைந்து தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சி பத்து அறுபத்தஞ்சி எண்பத்தி மூணு இந்த எண்ணை தொடர்பு கொண்டு இந்த எண்ணை தொடர்பு கொண்டு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து நீங்கள் இணைந்து கொள்ளலாம் அதில் மிஷின் நம்பர் வந்த பின்பு தினசரி ஒரு ஆள்போடு ஒரு ஏ இரண்டு ஏபிசிகள் தரப்படும் அதிலும் பரிசுகள் விழுந்த வண்ணம் உள்ளது விருப்பம் உள்ள நபர்கள் இதில் இணைந்து கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் செவ்வாய்க்கிழமை குழுக்கள் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை ரிசர்வ ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்